தீய சக்தி இல்லைன்னா ஒரு கெட்ட இது, ஒரு ஒரு துரா இது இதுக்கு இல்லை ஒரு அமானுஷ்யமான ஒரு இது இருக்குதுன்னா நமக்கு உணர்வுபூர்வமாக தெரியுதுன்னா இது மாதிரி அந்த ஸ்மெல், அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது ஒரு இதுக்கு, அதாவது ஒரு கெட்டு போனதா பழங்கள் கெட்டு போன மாதிரி, நம்ம வீட்டில் பழமே இருக்காது ஆனால் அது கெட்டு போன மாதிரி ஒரு ஸ்மெல்லு, நீச்ச ஸ்மெல்லு, அதாவது க கவுச்சி வாசம், க ரெண்டு நாள் மூணு நாளான கவுச்சி நம்ம வீட்டில் இருந்தால் எப்படி இது அடிக்கும், அந்த மாதிரி ஒரு கவுச்சி வாசம் அடிக்கும். இல்லை முட்டை, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற முட்டை உடஞ்சி போய் அழுகி போய் அதோட இது இருக்குது. அப்புறம் சமைக்கிற சாப்பாடு சாப்பாடு சீக்கிரமாக நீர்த்து போய் அது ஒரு தண்ணி மாதிரியா இதாகி அதில் ஒரு ஸ்மெல் வருது, இந்த மாதிரிப்பட்டதா. அப்புறம் பூ மணம், ஒரு நல்ல மணமும் இருக்குது, அதை விட்டுட்டு ஒரு கொஞ்சம் ஹார்டான இது மனம், ரொம்ப நமக்கு ஏற்றுக்காத அளவுக்குள்ள அந்த மனமுங்க மாதிரி பூவில் இருக்கிற அந்த கெட்ட மணங்கள், அது மாதிரி இந்த புணம், அதாவது ஒரு நம்ம நார்மலாக சுடுகாட்டில் புணம் எரிகிறது, இல்லைன்னா நம்ம தலைமுடி கரிகிற மாதிரி இந்த மாதிரிப்பட்ட ஸ்மெல்லு. இது எப்போ இருக்கும்னா எல்லா நாளுமே எப்போவுமே கண்டினியூவாக இருக்காது. இந்த சாயந்தரம் பொழுது சாயிற நேரம், அந்த விளக்கு வைக்கிற டைமு, இல்லை அந்த அந்த அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, இந்த மாதிரிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள், இல்லைன்னா வீட்டில் நமக்கு நமக்கு சண்டை சச்சரவு, வீட்டில் நிம்மதி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரிப்பட்ட வீட்டில் நமக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஓடிட்டு இருக்கு, அந்த நேரத்தில் இந்த மாதிரிப்பட்ட ஸ்மெல் இருந்துட்டு.